இந்த படத்துலிங்க வீணை எஸ் பாலச்சந்தர் ஒரு சிறப்பாக நடிச்சிருப்பாருங்க. ஒரு காமெடி ரோல் மாரி வருவார். இந்த படத்தில் அவர் டான்ஸ் ஆடிக்கிட்டு அவரும் பத்மினி அம்மா அவங்களும் டான்ஸ் ஆடுவாங்க. நடிகர் திலகம் அதை பார்ப்பார். அதாவது அந்த பாட்டு யார் பாடுறாங்க அப்படின்னா இந்த படத்தோட இசையமைப்பாளர் எஸ்.வி. வெங்கட்ராமன் அவர்களே பாடியிருக்கார் அப்படின்றது இந்த பாட்டுக்கு ஒரு சிறப்பு. எஸ்.வி. வெங்கட்ராமன் அவர்கள் பாடின பாட்டு ரொம்ப காமெடியான பாட்டுங்க. இதில் பாட்டில் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னாங்க, ஒரே பாட்டில் 5 மொழிகளை இதில் வந்து பாடுறாருங்க. அதாவது இந்த பாட்டிலேயே ஹிந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு, சௌராஷ்டிரம் இந்த 5 லாங்குவேஜும் இந்த பாட்டில் வரும். இந்த பாட்டில் சில வரிகள் நம்ம கேட்கலாம். இப்போது எனக்கு ஓரளவு தான் சுமாராக பாட தெரியும், பாடுறேன் பாருங்கள். கட்டிக்கோ தாலி கட்டிக்கோ, ரொம்ப கெட்டிக்கார மாப்பிள்ளன்னா கட்டிக்கோ, கட்டிக்கோ தாலி கட்டிக்கோ, ரொம்ப கெட்டிக்கார மாப்பிள்ளன்னா கட்டிக்கோ. அஜந்தா குகையிலிருந்து நேரே அடியேன் பிரேமையை நாடி வந்த பெண்மணி கொஞ்சம் தின்னு பட்டாணி, காதல் தந்த அம்மினி வேணும் உங்கள் கம்பெனி. வந்த பெண்மணி கொஞ்சம் தின்னு பட்டாணி, காதல் தந்த அம்மினி வேணும் உங்கள் company. My darling I thank you, I love you. கட்டிக்கோ தாலி கட்டிக்கோ, ரொம்ப கெட்டிக்கார மாப்பிள்ளன்னா கட்டிக்கோ.
உஃப் மார்டாலா.
தேரே நஸ்ரமே கரம் மசாலா தும்ஹாரி ரூப்னே முஜே மாமா மா மாறுடல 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 तेरा मेरा दोनों दिल ही यही हो जाना, दिल ही यही हो जाना. हे तेरा हे मेरा हे तेरा मेरा दोनों दिल ही यही हो जाना, दिल ही हो जाना. நீயே லைலா நானே மஜ்னு, ட்ராஜடியே வேணா நமக்கு ட்ராஜடியே வேணா. நீயே லைலா நானே மஜ்னு, ட்ராஜடியே வேணா நமக்கு ட்ராஜடியே வேணா.
എന്താ സാറേ കുറച്ച് വെറുതെയാ ഇരിക്കാമോ?
நாயர் வசன்னு வலிக்ஞா வரும்போல் காலக்கண்ணி கருகிட்டில்ல ஆயுத கொண்டு கிளம்பிச்சவனும் ஆயுதமாக கிணத்தில் எரிஞ்சினோ. சிறவு எடுத்ததை தீயில் எரிச்சு உரல வலிச்சு குளத்தல மறிச்சு சுட்டு தலைக்கும் வெள்ளமசேஷம் குட்டிகள் உன்னோட தலையில் ஒழிச்சு அஞ்ஞன ஒன்னும் செய்கிற ஞான் பெண்ணே நீயும் வேலி கழிக்காம். கட்டிக்கோ தாலி கட்டிக்கோ, ரொம்ப கெட்டிக்கார மாப்பிள்ளைன்னா கட்டிக்கோ.
மனுஷனின் மூளைக்கு மெக்கானிக் நானே, லூசான ஸ்க்ரூவெல்லாம் டைட்டாக்கி விடுவேனே, எல்லா பாஷையிலும் நான் பாடல்கள் பாடுவேனே, லல்லி பப்பி போலவே தில்லானா.
அடடா, இதுதான் தில்லானாவா?
அரச மரம் நான் உனக்கு அழகு வேம்பு நீ எனக்கு, அரச மரம் நான் உனக்கு அழகு வேம்பு நீ எனக்கு, பரிசம் போட்டு மாலையிட்டு நான் புருஷனாக ஆகுறேண்டி, கட்டிக்கோ தாலி கட்டிக்கோ, ரொம்ப கெட்டிக்கார மாப்பிள்ளன்னா கட்டிக்கோ, கட்டிக்கோ தாலி கட்டிக்கோ, ரொம்ப கெட்டிக்கார மாப்பிள்ளன்னா கட்டிக்கோ.
தூணை கட்டிக்கோ கல்ல முட்டிக்கோ, உன்னை யாருக்குமே பிடிக்கவில்லை எட்டிப்போ.
இந்த படத்துலங்க இன்னொரு ஹிட்டான ஒரு பாட்டு, படத்தில் ஸ்ரீராம் அவர்களும் ராகினி அவர்களும் திருமணம் ஆனதுக்கப்புறம் பாடக்கூடிய ஒரு பாட்டுங்க. யாழும் குழலும் உன் மொழிதானோ அப்படிங்கிற பாட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்துங்க டி.கே. சுந்தரம் வாதியார் அப்படிங்கிறவர் இந்த பாட்டு எழுதியிருக்காரு. அதேமாரி பாடினது யார் அப்படின்னா அதே ஏஎம் ராஜ் அவர்களும் பி. சுசீலாவும் பாடியிருப்பாங்க. இந்த பாட்டு வந்து நடிகர் திலகம் வந்து அவங்க பாடும் பொழுது வாசல்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த பாவ மன்னிப்பு படத்தில் எப்படி ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பார் பாருங்களேன், அந்த மாரி ஒரு கருப்பு கலரில் ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு தலைக்கு ஒரு கேப் வச்சுட்டு ஒரு ஸ்டைலாக ஒரு சிரிப்பு சிரிப்பார் அந்த பாட்டு நடுவுலைங்க. ரொம்ப அருமையான பாடல். அதே போல் மீதி பாடல் இந்த படத்தில் தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள் எழுதியிருக்காங்க இந்த படத்துக்கு. இந்த பாட்டில் சில வரிகள் கேட்போம் வாருங்கள். ஆளும் குழலும் உன்மொழிதானோ, யாழும் குழலும் உன்மொழிதானோ, ஆனந்த சோலை தரும் பூங்குயில் இன்னிசையோ, யாழும் குழலும் உன்மொழிதானோ.
யாழும் குழலும் என் மொழியானால், யாழும் குழலும் என் மொழியானால், வாழ்வும் மகிழ்வும் உமதன்றோ, வாழ்வும் மகிழ்வும் உமதன்றோ.
எனதுயிர் உடல் பொருள் எல்லாம் உனதே, எனதுயிர் உடல் பொருள் எல்லாம் உனதே, எனதென்பது ஏது உனையல்லால், எனதென்பது ஏது உனையல்லால்.
களவாடும் திறம் எங்கே கற்றீரோ, என்னை அறியாமல் என்னுள்ளம் தனையே, என்னை அறியாமல் என்னுள்ளம் தனையே, களவாடும் திறம் எங்கே கற்றீரோ.
இந்த கோடீஸ்வரன் திரைப்படங்க நடிகர் திலகத்தோடைய 24வது திரைப்படம். அந்த 25வது திரைப்படம் கள்வனின் காதலி. ரெண்டுமே ஒரே நாளில் வெளிவந்த படம். எப்படின்னா 1955ஆம் ஆண்டு தீபாவளி அன்னைக்கு இந்த ரெண்டு படமும் ஒரே நாளில் வெளிவந்தது. இந்த கோடீஸ்வரன் திரைப்படத்தின் பாடல்கள் யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் அதை கேட்டு மகிழுங்கள் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.